ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.3ல் ரெண்டாவது தலைப்பு பார்த்திங்கன்னா அதில் 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க. தலைப்பு பாருங்கள், சரியாக தவறாக என கூறுகன்னு 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் 15 பெருக்கல் 5 is equal to கூட்டல் 75ன்னு சொல்லியிருக்காங்க. இது சரியாக தவறான்னு பாருங்கள். கழித்தல் 15 பெருக்கல் 5 is equal to பாருங்கள், 5 5னா 25க்கு 5 மீதி 2, ஒரு 5 5, 5ஓட 2 கூட்டிங்கன்னா 7. ஆனால் இங்கே கழித்தல் இது கூட்டல், அப்போ கழித்தல் கூட்டல் பெருக்குனிங்கன்னா கழித்தலே வரும். அப்போ கழித்தல் 75, ஆனால் இங்கே கூட்டல் 75 சொல்லியிருக்கோம். அப்போ வந்து இது தவறு. அடுத்தது பாருங்கள், ரெண்டாவது கொஷின், இது பெருக்குனா பூஜ்ஜியம்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், கழித்தல் 100 பெருக்கல் 0 பெருக்கல் 20 is equal to பாருங்கள், இது கழித்தல் 100 பூஜ்ஜியத்தோட பெருக்கணும் பூஜ்ஜியமா, 0 பெருக்கல் 20. அப்போது பூஜ்ஜியத்தோட மறுபடியும் 20 பெருக்கணுங்கன்னா பூஜ்ஜியமே தான் வருது. அப்போது இது கரெக்டாக வருதுங்களா, பூஜ்ஜியம். அப்போது இது சரி. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, 8 பெருக்கல் கழித்தல் 4 is equal to 32. அப்போ 8 பெருக்கல் கழித்தல் 4 is equal டுனா 8 4 32 தான். ஆனால் இங்கே கூறி பாருங்கள், இது கூட்டல் இது கழித்தல். அப்போது கூட்டல் பெருக்கல் கழித்தல்னா கழித்தல் வரும். அப்போ கழித்தல் 32 ஆன்சர். ஆனால் கூட்டலில் சொல்லியிருக்காங்க. அப்போது இது கூட தவறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.